நான்காவது முறையாக நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார் நேபாள பிரதமர். சிறை தண்டனை பெற்ற தென்னாப்பிரிக்க முன்னாள் அதிபர் தேர்தலில் போட்டியிட தடை. தைவானை மிரட்டுவதை நிறுத்துங்கள், சீனாவை எச்சரித்த தைவானின் புதிய அதிபர். இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகுவுக்கு சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா? உலக பணக்காரர்கள் பட்டியலில் முன்னேறிய ரிஷி சுனக். காசாவிலிருந்து தப்பி வந்த நபர், கனடா அரசு கேட்ட சர்ச்சைக்குரிய கேள்வி. கனடாவில் இந்திய மாணவர்கள் போராட்டம். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் பதவிக்கு புதிய நியமனம். ஈரானின் புனித நகரத்தில் பறக்கவிடப்பட்ட கருப்பு கொடி. ஈரானின் புனித நகரத்தில் பறக்கவிடப்பட்ட கருப்பு கொடி. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததை அடுத்து ஈரானின் புனித நகரமான கோமில் உள்ள ஃபாத்திமா மசுமே பள்ளிவாசலில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் உயிரிழந்தனர். இதற்காக துக்கத்தை வெளிப்படுத்தும் முகமாகவே கோம் பாத்திமா மசுமே பள்ளிவாசலில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. கோம் ஈரானில் மசதுக்கு அடுத்த இரண்டாவது புனித நகரமாக உள்ளதோடு மத ஆய்வு மையமாகவும் காணப்படுகின்றது. அதேவேளை குறித்த ஹெலிகாப்டர் விபத்தில் பலியானவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் வெளியுறவு அமைச்சர் பதவிக்கு புதிய நியமனம். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் உயிரிழந்ததை அடுத்து மூத்த ஈரானிய ராஜதந்திரி அலி பகேரி அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானது ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் உயிரிழந்தனர். மேலும் குறித்த உலங்கு வானூர்தியில் பயணித்த ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான், தளபதி மஹ்தி மோசவி, ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மாலிக் ரஹ்மதி ஆகியோரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அஜர்பைஜானில் குடாஃபரின் அணையை திறந்து வைப்பதற்காக சென்று திரும்பும் போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறை தண்டனை பெற்ற தென்னாப்பிரிக்க முன்னாள் அதிபர் தேர்தலில் போட்டியிட தடை, நீதிமன்றம் உத்தரவு. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை தென்னாப்பிரிக்காவின் அதிபராக பதவி வகித்தவர் ஜாக்கோப் சூமா. இவர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் நீதித்துறை விசாரணைக்கு ஆஜராகாமல் நீதிமன்ற அவமதிப்பு செய்ததாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜாக்கோப் சூமாவுக்கு பதினைந்து மாதங்கள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
இந்த சூழலில் தென்னாப்பிரிக்காவில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் போட்டியிட எண்பத்தி இரண்டு வயதான ஜாக்கோப் சுமா மீண்டும் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஆனால் தென்னாப்பிரிக்காவின் அரசியலமைப்பு சட்டப்படி பன்னிரண்டு மாதங்களுக்கு மேல் சிறை தண்டனை பெற்ற நபர் தேர்தலில் போட்டியிட முடியாது என்பதால் அவரது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து தென்னாப்பிரிக்க உயர் நீதிமன்றம் ஜாக்கோப் சூமா மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் ஏற்கனவே குற்றவியல் வழக்கில் ஜாக்கோப் சுமா சிறை தண்டனை பெற்றுள்ளதால் அவர் தேர்தலில் போட்டியிட தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவுக்கு சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா? காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டுகள் வீசி போர் குற்றம் செய்ததாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்திருந்தது. தென்னாப்பிரிக்கா குற்றச்சாட்டை இஸ்ரேல் மறுத்து வருகிறது. இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞரான கரீம் கான் கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்து வந்தனர். இதற்கு பதிலாக காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை இன்று வரை நடத்தி வருகிறது. இதில் முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த இரண்டு விவகாரங்கள் தொடர்பாக எங்களுடைய அலுவலகத்திலிருந்து தீவிர விசாரணை மேற்கொண்டோம். அப்போது ஹமாஸ் அமைப்பு மனித குலத்துக்கு எதிராக போர் குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளோம். அதேபோல் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் அந்த நடத்திய போதும் மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இஸ்ரேல் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டுள்ளது. தன்னுடைய அலுவலகத்தில் இருந்து நேரில் சென்று விசாரணை நடத்தினோம். அப்போது அதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளார். இதனால் ஹமாஸ் தலைவர்கள் Ismail Haniyeh, Mohammed Deif, Ibrahim al Masri, Yahya Sinwar ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும். அதேபோல் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கரீம் கான் கோரிக்கையை ஏற்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா என்பது விசாரணைக்கு பின் தெரிய வரும். காசாவிலிருந்து தப்பி வந்த நபர் கனடா அரசு கேட்ட சர்ச்சைக்குரிய கேள்வி. காசாவிலிருந்து தப்பி வந்த மருத்துவத்துறை பணியாளரிடம் கனடா அதிகாரிகள் கேட்ட கேள்வியால் சர்ச்சை எழுந்திருக்கின்றது. காசாவிலிருந்து தப்பி வந்த மருத்துவத்துறை பணியாளர் ஒருவருக்கு கனடிய புலம்பெயர்தல் அலுவலர் ஒருவர் அனுப்பிய கடிதம் ஒன்றில், நீங்கள் எப்போதாவது ஹமாஸ் ஆயுத குழுவினரில் யாருக்காவது சிகிச்சை அளித்தீர்களா என்றும் உங்கள் பதில் இல்லை என்பதாக அமைந்தால் பின்விளைவுகள் எதையும் சந்திக்காமல் உங்களால் எப்படி அவருக்கு சிகிச்சை மறுக்க முடிந்தது என்பதை கூறவும் என கேட்கப்பட்டுள்ளது. அவர் அந்த கடிதத்தை கெல்லி எனும் புலம்பெயர்தல் சட்டத்தரணியிடம் காட்ட அந்த கடிதத்தை கண்டு தான் அதிர்ந்து போனதாக தெரிவிக்கிறார் கெல்லி. காரணம், போர் நடக்கும் இடத்தில் காயம்பட்ட ஒருவருக்கு மருத்துவ பணியாளர் ஒருவர் சிகிச்சை அளிக்க மறுப்பது ஜெனீவா ஒப்பந்தத்தை மீறும் செயலாகும் என்கிறார் கெல்லி. அரசின் இந்த செயல் மிகவும் மோசமான செயலாகும் என்று கூறும் கெல்லி, ஏற்கனவே விசாவுக்கு விண்ணப்பிப்போரிடம் மிகவும் அந்தரங்கமான கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இந்த கடிதமோ அதைவிட அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளது என்கிறார்.
இந்த விடயம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து விளக்கம் அளிக்க புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லரை கேட்கலாம் என்றால் அவரை சந்திக்க முடியாது என பெட்டால் புலம்பெயர்தல் துறை கூறியிருக்கிறது. கனடாவில் இந்திய மாணவர்கள் போராட்டம். கனடாவில் இந்தியாவைச் சேர்ந்த பல மாணவர்கள் படித்து வரும் நிலையில் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் மாகாணம் திடீரென குடியேற்ற விதிகளை மாற்றியிருக்கின்றது. இதன் காரணமாக இங்கு படித்து வரும் இந்தியாவைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் இந்தியாவுக்கு திரும்பும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் இந்திய மாணவர்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பான இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி கூறுகையில், ஏராளமான இந்திய மாணவர்கள் கனடா சென்று படித்து வருகிறார்கள். மாணவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறிப்பிடத்தகுந்த வகையிலானது. ஆனால் ஏராளமான மாணவர்கள் இந்தியாவுக்கு திரும்பும் சூழ்நிலையை எதிர்கொண்டு வருவதாக எங்களுக்கு தகவல் கிடைக்கவில்லை. இதுகுறித்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை. இங்கொன்று அங்கொன்று என இருக்கலாம். கனடாவில் இருக்கும் மாணவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்வதாக நாங்கள் பார்க்கவில்லை என தெரிவித்துள்ளது. இந்தியாவால் தடை செய்யப்பட்ட காலிஸ்தான் குழுவின் செயல்பாடு கனடாவில் அதிகமாக இருக்கின்றது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என இந்தியா தொடர்ந்து கனடாவை வலியுறுத்தி வருகிறது. காலிஸ்தான் தலைவர் நிஜ்ஜார் கொலை வழக்கில் இந்திய விசாரணை அமைப்புகளுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா குற்றம் சாட்டியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையில் நட்பில் விரிசல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தைவானை மிரட்டுவதை நிறுத்துங்கள், சீனாவை எச்சரித்த தைவானின் புதிய அதிபர். தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் இன்று பதவியேற்றுள்ளார். தைபை நகரத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் அவருக்கான பதவியேற்பு விழா நடைபெற்றுள்ளது. தைவான் நாட்டை சீனா நீண்ட காலமாக உரிமை கொண்டாடி வருகிறது. சமீப காலமாக சீனாவிடமிருந்து தைவானுக்கு இராணுவ அழுத்தம் அதிகரித்து வருகிறது. இத்தகைய சூழலில் தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் பதவியேற்றுள்ளார். அறுபத்தி நான்கு வயதான வில்லியம் லாய் ஒரு பிரிவினைவாதி என சீனா விமர்சித்திருக்கின்றது. இந்த நிலையில் இன்று பதவியேற்பு விழாவில் பேசிய வில்லியம் லாய் தைவானை மிரட்டுவதை சீனா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தைவானின் ஜனநாயகத்தை சீனா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டவர், சீனாவின் அச்சுறுத்தலை கண்டு தைவான் பின்வாங்காது என்றும் தைவானுடன் பேச்சுவார்த்தை நடத்த சீனா முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். நான்காவது முறையாக நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார் நேபாள பிரதமர். நேபாளத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியாலும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை பெற முடியாமல் போனது. இதனால் சிபிஎன் மாவோயிஸ்ட் கட்சியின் தலைவர் புஷ்ப கமல் தகல் என்கிற பிரசந்தா, முன்னாள் பிரதமர் கே பி சர்மா ஒலியின் நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட நான்கு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். பிரதமர் பிரசந்தா தலைமையிலான நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி அரசில் அங்கம் வகித்து வந்த ஜனதா சமாஜ்வாதி கட்சி தனது ஆதரவை கடந்த வாரம் திரும்ப பெற்றது. மேலும் கூட்டுறவு சங்கங்களின் நிதியில் முறைகேடு செய்ததாக அந்நாட்டு உள்துறை மந்திரி ரபி லாமிச்சானே மீது எதிர்க்கட்சியான நேபாளி காங்கிரஸ் குற்றம் சாட்டி நாடாளுமன்ற கூட்டத்தொடரை நடத்த விடாமல் தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி வருகிறது.
ஆளும் அரசில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சி தனது ஆதரவை விலக்கிக் கொண்டால் முப்பது நாட்களில் பிரதமர் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரி அதில் வெற்றி பெற வேண்டும். அந்த வகையில் நாடாளுமன்றத்தில் பிரசந்தா அரசு மீது இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டிருந்தனர். அதன்படி நேபாள நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. மொத்தமுள்ள இருநூத்தி எழுபத்தி ஐந்து உறுப்பினர்களில் நூற்றி ஐம்பத்தி எட்டு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். முக்கிய எதிர்க்கட்சியான நேபாள காங்கிரஸ் நம்பிக்கை வாக்கெடுப்பை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தது. இதனைத் தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரசந்தா வெற்றி பெற்றுக் கொண்டார். பிரசந்தா பிரதமராக பதவியேற்ற பதினெட்டு மாதங்களில் நாடாளுமன்றத்தில் நடத்தப்படும் நான்காவது நம்பிக்கை வாக்கெடுப்பு இதுவாகும். இதற்கு முன்னதாக கடந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி மூன்றாவது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பிலும் பிரசந்தா வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக பணக்காரர்கள் பட்டியலில் முன்னேறிய ரிஷி சுனக். சண்டே டைம்ஸ் வெளியிட்டுள்ள உலக பணக்காரர்கள் பட்டியலில் அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு மில்லியன் பவுண்டுகள் சொத்துக்களுடன் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இடத்துக்கு பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் அக்ஷதா தம்பதியினர் முன்னேறியிருக்கின்றனர். ரிஷி சுனக் அக்ஷதா தம்பதியினர் கடந்த ஆண்டு இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்துள்ளனர். அத்துடன் அக்ஷதா மூர்த்தியின் வருமானம் அவரது கணவரின் வருமானத்தை விட அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. பிப்ரவரியில் வெளியிடப்பட்ட நிதிநிலை அறிக்கையின்படி ரிஷி சுனக் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இருபத்தி மூன்றில் ஜிபிபி இரண்டு புள்ளி இரண்டு மில்லியனை ஈட்டியதாக மேற்கோள் காட்டுகிறது. அக்ஷதா மூர்த்தியின் தந்தை நாராயணமூர்த்தியின் ஐடி நிறுவனமான இன்ஃபோசிஸ் அக்ஷதா பங்கு வைத்திருப்பதே இவர்களின் சொத்து மதிப்பு உயர்வதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இன்ஃபோசிஸில் உள்ள பங்குகள் ஒரு வருடத்துக்கு நூற்றி எட்டு புள்ளி எட்டு மில்லியன் பவுண்டுகள் அதிகரித்து கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூறு மில்லியன் பவுண்டுகள் அதிகரித்துள்ளன. இதேவேளை இளவரசர் சார்லஸின் சொத்து மதிப்பு இந்த ஆண்டு அறுநூத்தி பத்து மில்லியன் பவுண்டுகளாக அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.